தமிழக அரசின் சார்பில் மாநில வனத்துறை கடந்த இருபத்தி ஒன்பது நாலு இருபத்தி நாலு அறிவிப்பை வெளியிட்டார்கள் அந்த அறிவிப்பில் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் உள்ள பகுதிகளில் யான தடங்கள் குறித்து ஆய்வு செய்து கண்டறிந்து வலசப்பாதையை மீட்டெடுப்பது என்று ஒரு கருத்தை வெளியிட்டார்கள் அதில் வாட்ஸ்அப்பிலும் பேஸ்புக்கிலும் ஆங்கில வடிவிலே நூற்றி அறுபத்தி ஒரு பக்கம் கொண்ட ஒரு சுரு குறிப்பை வெளியிட்டிருந்தார்கள் அந்த அறிக்கையில் முழுக்க ஆங்கிலமாக ஆங்கில சொற்றொடர் இருந்தது கிராமப்புறங்களில் மலை அடிவாரங்கள் வாழக்கூடிய அப்பாவி மக்கள் மலைவாசி மக்கள் அவர்களுக்கு ஆங்கிலமும் தெரியாது மலைவாழ் மக்களுக்கும் தமிழும் படிப்பதிலே அவர்களுக்கு சிரமம் இருக்கிறது ஆகவே அவர்கள் மலைவாழ் மக்களுக்கும் மலையோர இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் தமிழில்தான் அரசாங்கம் இத்தகைய அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டும் கடந்த சட்டமன்ற கூட்டத் தொடரில் தமிழ்நாடு அரசு தமிழக முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் அதில் பெயர் பலகையும் அனைத்து தமிழில் தமிழில்தான் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய தீர்மானம் ஆனால் வனத்துறை சார்பாக வழங்கப்பட்ட அறிக்கை நூற்றி அறுபத்தி ஒரு பக்கமும் ஆங்கிலத்தில் இருக்கிறது அது அறிக்கையாக தரவில்லை உங்களுடைய கைபேசியிலே நீங்களே பார்த்து கொள்ளலாம் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை படித்து தமிழாக்கம் செய்து அப்புறம் வெப்சைட் மூலியமாகத்தான் இதை அனுப்பியிருக்கார்கள் இத்தகைய அறிவிப்பு என்பது அநேகமாக தமிழ்நாட்டில் ஒரு புதிய செய்தியாகத்தான் பார்க்க முடியும் காலங்காலமாக வாழ்ந்த விவசாயிகள் அப்பாவி மக்கள் புரதானமாக பழைய கோயில்கள் என்று சொன்னால் பண்டாரியம்மன் மருதமலை கோயில் வெள்ளுங்கிரி அடிவாரம் அனுவாய் சுப்பிரமணியன் நான் சொல்கிறது இந்த மாவட்டத்தை ஒட்டி கோவை மேற்கு மண்டலம் இருக்க இதெல்லாம் புரதான கோயில்கள் பழமையான கோயில்கள் இதிலே வெள்ளிங்கிரி மாலைக்கும் கூட இன்றும் பக்தர்கள் சென்று வருகிறார்கள் எந்த யானையும் வனவிலங்கும் பாதிக்கு தீண்டி ஒரு பக்தரும் கூட சாகவில்லை இறப்பு இல்லை என்பதுதான் உண்மை இது நடைமுறையில் நீங்களும் பார்க்கலாம் விசாரித்து கொள்ளலாம் ஆனால் இத்தகைய திருத்தலங்கள் வழியாக வலசைப்பாதை இருப்பதாக சொல்லுவதை சொல்லி வைப்பதோடு மேலும் சேர்த்து இன்னும் புதிய பாதைகள் கண்டுபிடிப்பதாக ஆய்வில் விஞ்ஞான ரீதியாக ஆய்வில் நாங்கள் கண்டுபிடித்திருக்கோம் என்று செய்தியும் சொன்னார்கள் இது மொத்தம் ஐநூற்றி இருபத்தி ஏழு ஏக்கருக்கு மேல் நம்ம கோவை மாவட்டத்தில் மட்டும் இருக்கிறது ஐநூற்றி ஏழு ஏழு கிராமங்கள் மலையிட கிராமங்களாக அறிவித்திருக்கிறார்கள் கோவை மாவட்டத்தில் நாற்பத்தி எட்டு யானை தடங்கள் கண்டறியப்பட்டதாக அறிக்கையிலே குறிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதில் எங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் என்றால் ஏற்கனவே வனப்பரப்பு குறைந்துவிட்டு என்பது அனைவருக்கும் தெரிந்துதான் வன விரிவாக்க வேண்டும் வனத்துக்குள் இருக்கக்கூடிய மிருகங்கள் வனத்துக்குடிய விலங்குகள் ஏன் இங்கே வருகிறது அந்த இடத்தை தேடி பெரிய பெரிய நிறுவனங்கள் ஆன்மீகத்தலங்கள் கல்வி நிறுவனங்கள் சொகுசு விடுதிகள் ரேக்கோண்டோ போன்றவர்கள் நீங்கள் கூட இப்பொழுது பார்க்கலாம் எல்லா பெயரும் உங்களுக்கும் தெரியும் எங்கே துவங்குகிறது நம்மளுடைய நீலகிரி அடிவாரத்தில் சொன்சு பங்களாக்கள் துவங்கி விடுதிகள் வரைக்கு உடுமலைப்பேட்டை வரைக்கும் அநேகமாக நீக்கமற மலை முழுவதும் தன்னக கொண்டிருக்கிறார்கள் யார் ஆக்கிரமிப்பாளர்கள் இதை எதிர்த்து ஒரு வகையும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது ஆனால் இன்னொன்று அரசு வனத்தை பாதுகாக்க வேண்டும் வனவகுப்பை அதிகரிக்க வேண்டும் வனத்துக்குள்ளேயே மிருகங்களுக்கு வீண் உற்பத்தி செய்ய வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது வனமும் சுருங்குகிறது வன விலங்குகளும் வனத்தை விட்டு வெளியே வந்து அதற்கு வாழ்வாதாரம் குடிநீர் இல்லை உணவு இல்லை ஆனால் விவசாயிகள் நிலத்துக்குள் வந்து பயிரையும் சேதிறது உயிரையும் திரத்தில் எடுத்துக்கொள்கிறது இத்தகைய செய்தி என்பது நீங்களும் உங்கள் மூலியமாகவும் செய்தி வெளியிட்டிருக்கிறீர்கள் அரசுக்கும் தெரியும் அதே போல ஆக்கா ஆக்கா என்பவர் நூற்றி நூ நூற்றி ஐந்து கிலோமீட்டரா நூறு மீ நூறு ஒன்று நூறு புள்ளி ஐந்து தொலைவில் ஆக்கா கிராமங்கள் அறிவிப்பதாக ஒரு செய்தி வெளியிட்டிருக்கார்கள் அது மாதிரி ஒன்றரை கிலோமீட்டர் இப்போ நாங்கள் நூறு மீட்டர் வரைக்கும் ஆக்கா எடுத்துக்கொள்ளலாம் அந்த இடங்களில் கூட விவசாயிகள் விலை விவசாயிகள் உற்பத்தி செய்வதற்கு அனுமதி கொடுக்கலாம் அங்கே கட்டடங்கள் கட்ட நாங்களும் எந்த விவசாயியும் அங்கே போக மாட்டோம் மலை அடிவாரத்தில் பங்களா கட்டி அல்லது பண்ணை வண்ணை வீடு கட்டி அங்கே வாழ்வதற்கு எந்த விவசாயிகளும் விருப்பம் கொண்டதில்லை இதற்கு மாறாக பெரிய பெரிய நிறுவனங்கள் இத்தகைய ஆக்கிரமிப்பை செய்திருக்கிறார்கள் அந்த ஆக்கிரமிப்பை உடனடியாக கண்டறிந்து முதலில் அகற்ற வேண்டும் வலசை பாதைகள் யாரெல்லாம் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்றால் அந்த ஆக்கிரமிப்பாளர்களை உடனடியாக அகற்றப்பட வேண்டும் அது யாராக இருந்தாலும் அது விவசாயியாக இருக்கலாம் அல்லது வேறு கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் ஆன்மீக தளங்களாக இருக்கலாம் நான் சொல்வது புறதான கோயில்களில் எத்தகைய ஆக்கிரமிப்பு நடைபெறும் என்பது உங்களுக்கும் தெரியும் அநேகமாக கோவை மாவட்ட மக்களுக்கும் அது புரியும் ஆனால் புதிதாக ஒரு முப்பது ஆண்டுகளுக்குள் பல்வேறு இடங்களில் இப்போ நீங்கள் பார்த்தா மதுக்கரை பகுதியில் நிறைய யானைகள் அடிபட்டு இறந்திருக்கிறது அது ரயில்வே எங்கே போகிறது யானை வலசைப்பாதைக்குள்ளேயே ரயில்வே ட்ராக் போய் கொண்டிருக்கிறது அங்கே ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு முப்பத்தெட்டு யானைகள் அடிபட்டு இறந்துருக்கிறது காயமுற்றிருக்கிறது இதெல்லாம் யானை தடங்களிலேயே இந்த ஆக்கிரமிப்புகள் அங்கே இருக்கக்கூடிய சில கல்வி நிறுவனங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியிருக்கூடிய கல்வி நிறுவனங்கள் அதே போல் அதை ஒட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கல்வி நிறுவனங்கள் சொகுசு விடுதிகள் தனியார்கள் தனக்கென்று செல்வாக்கு பயன்படுத்தி கொண்டு யானை மிருகங்கள் வரக்கூடிய இடத்திலேயே வீட்டை கட்டுவது என்கிற நிலை அநேகமாக ஒரு முப்பது ஆண்டுக்குள் அதிகரித்து தான் பணத்தையும் மீட்க வேண்டும் யானை பாதையும் எழுக்க வேண்டும் மலைவாழ் மக்களையும் அப்புறப்படுத்தக்கூடாது விவசாய உற்பத்தியும் பாதிக்கக்கூடாது இத்தகைய நடைமுறையில் ஆய்வில் அறிவுருவமாக எல்லாரும் கலந்து பேசி முடிவெடுத்தால்தான் இத்தகைய கருத்து கேட்பு நடைமுறையில் சாத்தியமாக இருக்கும் ஐந்தே நாளில் ஆங்கிலத்தில் வெளியிட்டு இத்தனை ஐந்தாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று என்பது அது ரொம்ப ஏற்றுக்கொள்ள இல்லை அநேகமாக பல்வேறு அரசியல் கட்சிகள் இந்த யான வழித்தடம் குறித்து எதிர்ப்பு திரப்பி இருக்கிறார்கள் நேமாக தமிழ்நாடு உங்கள் மூலியமாக விவசாயிகள் சார்பாக முதல்வருக்கு நாங்கள் கோரிக்கை வைப்பது இது முதல்வரே வனத்துறை அதிகாரிகள் வனம் சம்பந்தப்பட்டவர்களை அளவு பேசி அது ஒரு குழு அமைத்திருக்கிறார் அந்த குழு அதில் என்ன செய்திருக்கிறது இந்த குழு கண்டறித்திருக்கிறதா கிராமப்புற விவசாயிகளையும் மலைவாழ் மக்களையும் ஏன் உங்களுக்கு என்ன பாதிப்பு இதெல்லாம் யான வழித்தடம் என்று யாராவது சொல்லியிருக்கிறார்களா திடீரென்று ஐந்து நாட்களுக்குள் நீங்கள் கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்று என்பது இது ஏதோ ஒரு ஒரு சர்வாதிகார தோழி போல் தெரிகிறது ஜனநாயகத்தில் ஜனநாயக கருத்தை நிராகரித்துவிட்டு திடீரென்று இதை அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்வது அல்ல நேகமாக எல்லா விவசாய அமைப்புகளும் இதை எதிர்த்து குரல் அளிப்பிருக்கிறார்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது உங்களுக்கு சொல்லுவது இத்தகைய விவசாயிகள் மலைவாழ் மக்கள் கருத்தை கேட்கலாமலேயே இத்தகைய விவசாய நிலங்கள் வேறு பல பாதிப்புகள் ஏற்படுமேயானால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுடைய வழித்தடங்களை முற்றியிடுவது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய ஆடு மாடு கோழி எல்லாமே கொண்டு வந்து ரோட்டிலே நீத்துக்கொள்வது அவர்களே யானைக்கு வழிகாட்டட்டும் அவர்களே விவசாயம் செய்யட்டும் விவசாயி எங்கே செய்வான் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இப்பொழுது ரோடும் வேண்டும் மின்சாரம் வேண்டும் குடிநீர் வேண்டும் இதுக்கு இதுக்கெல்லாம் அடிப்படை தேவைதான் எங்கே நிலம் எடுக்கிறார்கள் விவசாயிகள் செய்யக்கூடிய நிலைத்தான் எடுக்கிறார்கள் அப்போ விவசாயிகள் அது விருப்பப்பட்டு அல்ல விவசாயிகளை நிர்பந்தித்து இத்தகைய திட்டங்கள் நிறைவேற்றுவென்பது பொருத்தமாக இருக்காது எல்லாமே எடுத்துக்கொண்டால் உணவுக்கு நாம் எங்கே போவோம் கொஞ்ச நெஞ்சம் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் ரோடு அவசியம் வேண்டும் நாங்கள் யாரும் எந்த விவசாயம் வேண்டாம் என்று சொல்லவில்லை மின்சாரம் வேண்டும் எந்த விவசாயம் வேண்டாம் என்று சொல்லவில்லை விவசாயம் பாதிக்காத அளவில் ரோடுக்கு இடமிடுங்கள் ரோடுக்கு போகணும் மின்சாரம் வேண்டும் ஆனால் நல்ல அருமையான வாழை இருக்கும் தென்னை இருக்கும் மஞ்சள் இருக்கும் திராட்சை இருக்கும் கடலக்காய் இருக்கும் பயிர் வகை இருக்கும் அதையவே தேடி போய் நீங்கள் எடுக்குமேயானால் நம்மளுடைய அனைவருக்கும் அது விவசாயிகளுக்கு மட்டுமல்ல உணவு சாப்பிடக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் அது பாதிப்பு தான் இது அரசு இத்தகைய முயற்சியில் கண்டறிந்து ஆக்கபூர்வமான முறையில் தான் நடவடிக்கைக்க வேண்டும் விவசாயிகள் பொதுமக்கள் மலைவாழ் மக்கள் இப்போ நேற்றம் கூட ஒரு செய்தி உங்கள் மூலியமாக தான் பார்த்தேன் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வாழக்கூடிய பதி கிராம சாதாரண மக்கள் அவனுக்கு இன்னும் கரண்ட் லைட்டையும் பார்த்ததில்லை டிவியும் பார்த்துருக்க மாட்டான் செல்போனையும் தொற்று இருக்க மாட்டான் அவன் காடு விவசாயம் அத்தகைய அப்பாவி மக்களை வெளியேற்றுகிற போக்கு என்பது நிற்பாவும் காட்டையும் பாதுகாக்கக்கூடியவர்கள் அந்த மலைவாழ் மக்கள் தான் ஆனால் எங்களுக்கு ஒரு செய்தி அதை யாராவது கபலீகரம் செய்வதற்கு இவர்கள் வெளியேற்றுகிறார்களோ அங்கே தான் நஞ்சில்லா விவசாயம் சில அளவுக்கு அந்த மக்கள் செய்து கால் தலையிலே சுமந்து கொண்டு வந்து கீழே விற்பார்கள் அது சேலத்தில் நடக்கிறது வெள்ளுங்கிரி அடிவாரத்தில் நடக்கிறது தேனியில் நடைபெறுகிறது திருச்சியில் நடைபெறுகிறது மலையொட்டி மேலே இருக்கக்கூடிய பதிமக்கள் விவசாயிகள் உற்பத்தியுடைய அருமையான பருப்பு வகைகள் காய்கள் கிழங்கு வகைகள் மருத்துவம் கொண்ட அனைத்தையும் கீழே கொண்டு விற்பனை செய்து அவர் நடந்தே மேல போவார்கள் அதெல்லாம் அழிப்பது என்பது இப்பொழுது இந்த அறிவிப்பு எங்களுக்கு அச்சத்து விவாதிக்கிறது இது வந்து முழுவரும் கருத்து கேட்ட பிறகுதான் இத்தகைய திட்டத்தை தமிழ்நாடு அரசு வனத்துறை நடைமுறைப்படுத்த வேண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சித்தால் மிகப்பெரிய எதிர்ப்பும் விவசாயிகள் மத்தியில் போராட்டமும் குடும்பம் குடும்பமாக இதை எதிர்த்து போராடுவது வழியில்லை என்கிற முடிவிற்கு இத்தகைய அறிக்கை வெளியிட்டிருப்பது ஏற்றுக்கொள்வதல்ல ஆகவே இந்த அறிக்கையை திரும்பப் பெற வேண்டும் இந்த அறிக்கை திரும்ப பெறவிட இத்தகைய செய்தி என்பது விவசாயிகள் மத்தியில் ஒட்டுமொத்தமாக எங்கள் கண்டனத்தை உங்கள் மூலியமாக அரசுக்கு பதிவு செய்ய விரும்புகிறோம் ஆகவே தமிழ்நாடு அரசு முயற்சி மேற்கொண்டு இத்தகைய திட்டத்திலாவது கண கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இல்லை அவர் என்ன கேட்கிறேன் எடுக்கப்பட்டது ஒரு தகவல் சொல்கிறாங்க இது வந்து நீண்ட காலமாக உள்வெட்டம் வெளிவட்டம் அப்படிங்கிற ஒரு பவர்சோன்ஸ் பற்றியெல்லாம் நீண்ட ஆய்வு பண்ணுறது பண்ணு பிறகு தான் இந்த கற்றுக்கட்டு விவசாயிட்டு பொதுமக்கட்டும் நாங்கள் வச்சிருக்கோம் இது ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு ஃபண்டு எல்லா பாதிப்பு சும்மா பணம் கொடுத்துக்கிட்டே எடுக்க வேண்டியதில்லை உடனடியாக ரெண்டு சைடையும் பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்னா நீண்ட கால ஆய்வுக்கு பிறகு தான் இந்த அறிக்கையை வெளியேற்றும் சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் நீங்கள் சொல்வது சரியான கேள்வி இப்பொழுது வரையாடு வரையாடு வளர்ப்பதற்கு ஆயிரம் கோடி ரூபாய் வனத்துறை வனத்துறை மூலியமாக இப்பொழுது வழங்கியிருக்கிறார்கள் வனம் வனத்தில் இருக்கக்கூடிய ஆடுகள் வளர்ப்பிற்கு ஆயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஒரு விவசாய கூப்பிட்டு இது யானை போகிற பாதை நீ விவசாயம் செய்கிறாய் ஆகவே உன்னுடைய விவ தோட்டத்துக்குள் இந்த விவசாயம் பூமிக்குள் யானை வளர்ச்சி பாதையில் நீ ஏன் விவசாயம் ஒரு யாராவது ஒரு அதிகாரி எங்களை கேட்டதுண்டா பேசியதுண்டா ஒரு அதிகாரியும் கூட வந்து இது யானை வழித்தடம் இது நீ தோட்டத்தில் மாடு மேய்க்கிற கிணறு வெட்டிக்கிற அப்படிங்க ஒருத்தராவது கேட்டிருந்தா எல்லாம் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய விவசாயிகளாக இவர் இவருடைய தோட்டத்தில் டெய்லி யானை வருது எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் மேற்கு விவசாயிகள் தான் ஒரு யாராவது கேட்டாலும் கேளுங்க நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம் ஒருத்தரையுமே கேட்கலையே இப்போ இந்த அறிக்கை குடி இப்போ உங்களுக்கு தெரியுது பகுதிக்கு யானை வருதுன்னு தெரியுது முடிஞ்சால் ஆர்எஸ் புறமே இங்கேயும் இப்போ நம்ம பேட்டி எடுக்க இந்த இடத்துக்கே யானை வந்துடும் இப்போ அந்த நான் நானுங்கிறேன்னா கரெக்டு இவர்கள் இப்போ இங்கே காரணியால் துவங்கி அமிர்தா வரைக்கும் இந்த ஈஸாகவே வச்சுக்கலாம் இவங்களை யாராவது போய்தல்ல யானை வழி பாதை இது எதுக்கு நீங்கள் வந்து கட்டடம் கட்டினீங்க எதுக்கு செல வச்சிங்க அப்படின்னு ஏதாவது ஒரு அதிகாரி கேட்டதுண்டா இப்போ நீங்கள் வாங்க வெள்ளங்கிரி மலைக்கு நாம் ஏழு மலை ஏறி போகிறோம் ஒரு மிருகங்களாவது யாராவது ஒரு பக்தனை தாக்கியிருக்கா இன்றைக்கு வரைக்கு இல்லை எந்த மிருகங்களும் எந்த பக்தரையும் வெள்ளிங்கிரி அடிவாரத்துலேயோ அல்லது ப மருதமலையிலேயோ அணுவாய் சுப்பிரமணியன் கோயிலையோ யாரையும் பாதிக்கலை எந்த முருகனும் தாக்கலை அதில் ஒட்டித்தானே விவசாயி விவசாயம் செய்கிறான் அது அது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தைமிட்டு தாக்கிறது மற்ற இடத்தை விடுவது தான் ஒரு சந்தேகத்தை எங்களுக்கு கிளப்பி இருக்கிறது விவசாயி தொழிலாளி நஷ்டப்படுறான் விவசாயி கஷ்டப்படுறான் மலைவாழ் மக்களும் அப்புறத்தப்படுகிறான் என்கிற இந்த அச்சுறுத்தல் தான் எங்களை பயமுறுத்தி வருகிறது ஆனால் அந்த பயமுறுத்தலை நீக்குவதற்கு முதல்வர் தான் விவசாயிகள் வழிகாட்டணும் ஆனால் இது இது தொடர்மையானால் விவசாயிகள் ரோட்டில் இறங்கி வழி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலில் எப்படி கட்டவண்டி போராட்டத்தை கோவையில் விவசாயிகள் பெருமளவுக்கு திரட்டினார்களோ அத்தகைய போராட்டத்தை இப்போ என்ன டிராக்டர் எடுத்துகிட்டு வருவோம் ஆட்டோ மாட்டோ ரோட்டு கொண்டு வருவோம் ரோட்லேயே உட்காந்துக்குவோம் இப்போ ஒரு வழி எங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து தோட்டத்தையும் அழித்து இதையும் அழிச்சிட்டா எங்கே உப்பு செய்கிறது விவசாயி எங்கே போவான் இப்போ புறவழிச்சாலைக்கு எடுத்துகிட்டு இருக்கிறீங்க விவசாயி தான் இடம் கொடுக்குறான் கையிலுக்கும் விவசாயி தான் இடம் கொடுக்குறான் இந்த இதுக்குமே மின்சாரத்துக்கும் தான் இடம் கொடுக்குறான் எங்களுக்கு உரிய விமான விரிவாக்கம் வேணும் கொடுத்துருக்கோம் நாங்கள் எங்கே நாங்கள் மறு தொழில் கொடுக்குற விவசாயி தான் கொடுக்குறோம் விவசாயிகள் என்ன மறுத்தாக சொல்கிறாங்க ஆனால் அவனை மறுத்து சொல்கிற விவசாயிகள்கிட்ட நீங்கள் கருத்தே கேட்காமல் இத்தகைய கலந்தாய்வும் இல்லாமல் இப்படி ஒரு திட்டத்தை அமுல்படுத்துவென்பது முற்றாக நிராகரிக்க வேண்டும் நிறுத்த வேண்டும் அந்த அறிக்கை திரும்ப பெற வேண்டும் விவசாயி அதை அவங்க என்ன எங்கள் டிமாண்ட் வைக்கிறாங்கன்னா வலசு பாதையில் நாங்கள் எடுத்துட்டோம்னா உங்கள் தோட்டம் உங்கள் வீடு இதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு வெளியேறணும் ஆமாம் அப்படிங்கிறது ஒரு அடிக்க இப்போ இதெல்லாம் இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை இப்போ த தட இது யா இது யானை பாதை இது உங்கள் தோட்டம் இருக்குது ஐம்பது வருஷமாக இருக்குது இது யானை போன இடம் உங்கள் தோட்டத்துக்கு வெளியே போங்கிறாங்க எங்கே போகிறது அது ஒரு அச்சம் இருக்குதுல்ல நூறு வருஷம் வருது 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 நீங்கள் நாங்கள் வச்சுருக்க நூற்றி அறுபத்தி ரூபாய்க்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம் அது முழுக்க வந்து நீங்கள் நீங்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் இவங்கள கண்டுபிடிக்கலாம்

வனத்தை விட்டு காற்று அதாவது காட்டுப்பன்றி பன்றி வனத்தை பாதுகாப்பு பன்றி வந்து நாங்கள் புரிஞ்சது தான் அது ஏன் வெளி வருது உணவெல்லாம் வெளிவருது தண்ணி இல்லாமல் வெளி வருது வனத்துக்குள்ளேயே நீங்கள் குடிநீரையும் வனத்துக்குள்ளேயே நீங்கள் அவங்களுக்கு பசுமை தீனையும் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா இங்கே எதுக்கு வருது இப்போ மயில் மான் எங்கே வருது நகரத்துக்குள்ளேயே வந்துடுச்சு மயிலும் மானும் உங்களுக்கு வனத்தை விட்டு வெளியே வந்துடுது முழுக்க விவசாயத்தையும் அழிக்குதுங்களே அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனச்சட்டம் அந்த வனச்சட்டத்தினுடைய விளைவு தான் எந்த உயிரினங்களையும் யாரும் வேட்டையாடவில்லை வேட்டையாடக்கூடாது யாரையும் சொல்லக்கூடாது ஆனால் அது வந்து இப்போ இனப்பெருக்கு ஆகி அது என்ன ஆகுதுன்னா அதுக்கு உணவு இல்லாதனால வெளியே பிதுங்கி கிராமத்துக்குள்ளே வந்துடுது அதனால் வனமே பெரிய மிக மிகப்பெரிய வனம் அந்த வனத்துக்குள்ளேயே உயிரினங்கள் பாதுகாக்கலாம் பல இப்போ புலிகள் காப்பகம் வச்சுருக்காங்க ஆனமலையில் இருக்குது சத்தியமங்கலத்தில் புலிகள் காப்பகம் இருக்குது நம்ம மேலே தொடர்ச்சியில் அதெல்லாம் வந்து வனத்துக்குள்ள தான் இருக்குது அந்த வனத்துக்குள்ளேயே இந்த இத்தகைய இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து மானை கொண்டு போய் அதை கொண்டு போய் இப்போ வனத்துக்குள்ள விட்ருக்காங்க இங்கே சிதம்பரம் முகா பார்க் இப்போ நீங்கள் பார்த்து இங்கே செய்தி தான் படித்தேன் இங்கே இருக்கிற சின்ன சின்ன முருகனை கொண்டு போய் அங்கே விட்டாங்க அதென்ன விவசாயத்தோடு பிடிச்சி கொண்டு போய் அங்கே விட்ருக்காங்க இது கூண்டுக்குள்ளே அடைச்சதை வட்டி வச்சு கொண்டு போய் அங்கே விட்டுட்டீங்க இது கூண்டு இல்லாமல் சுற்றி கொண்டு போய் பிடிச்சி அங்கே விடுவோங்கன்னு நாங்கள் விவசாயம் விரும்புகிறோம் எங்களுக்கும் எங்களுக்கும் நிம்மதி அரசாங்கத்துக்கும் எந்த கவலையும் இல்லை வனத்துறைக்கும் பிரச்சினை இருக்குது நாங்கள் யானை சொல்ல யானை வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் உணவு கொடுத்துருங்க அங்கேயே தண்ணி கொடுத்துருங்க இப்போ கேரளாவில் சுடுவதாக ஒரு அறிக்கை வந்தது அதை நாங்கள் பார்த்தோம் போய் அந்த குழு பார்த்தோம் அதில் ஒரு வினோதம் நீங்கள் புரிஞ்சுக்குங்க அது வந்து கருவுற்ற பன்றியா அது ஆண் பன்றியா பெண் பன்றியா இதை அஞ்சு பேருக்கு கிளையா இதை நாம் ஆராய்ச்சி பண்ணி அது பெண்ணா ஆணான்னு விவசாயி கண்டுபிடிச்சி அவனை துப்பாக்கி எடுத்து தோட்டாவை போட்டு சுட்டு லைசன்ஸ் இதை எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள் ஆணாக பண்ணால் நம்ம எப்படி கண்டுபிடி விவசாயி எப்படி கண்டுபிடிப்பான் அந்த அறிவிப்பு அது இருக்குது அங்கே கேரளாவில் இங்கே அதுவும் இல்லை அங்கே லப்பர் குண்டு மூலியமாக செஞ்சுருக்காங்க அது ஒன்று பெரிய பயன் சில ஏரியாவெல்லாம் பயன்பெற்றிருக்கு நம்ம மா நம்ம அங்கே வந்து லப்பர் குண்டை வச்சு அடிச்சிடுறாங்க அது என்னமோ அவங்க சுட்டுறாங்க அவ்வளோதான் ஆனா பண்ணான்னு யாருக்கு தெரியும் அங்கே சுட்டு வீழ்த்திடுறாங்க இது செய்தி தான் எதுவும் உங்கள் மூலியமாக கிடைக்கிற செய்திகள் தான் ஆனால் இவங்க போய் நம்ம குழுவில் வனத்துறை தமிழ்நாடு அரசு வனத்துறை போட்ட குழுவில் அதில் நான் நாள் அவர் துணைத்தலைவர் பெரிசாயம் போய் அதில் அந்த ஆய்வு போயிட்டு வந்திருக்காரு அவர் பாட்டு வந்திருக்கார் அங்கே சுடு சுடுவதற்கு நடைமுறைகள் இருக்குது அங்கே இருக்குது இங்கேயும் கூட அந்த அத்தகைய சோதனையை அத்தகைய முயற்சியை கோவை மாவட்டத்திலே துவங்கினா பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற தமிழ்நாடுக்கு உங்கள் மூலி இந்த மூலியமாகவும் அந்த கோரிக்கை வைக்கும் நீர்வழிப்பாதையில் எழுதுதான்னு சொல்கிறேன் நாங்கள்

உங்கள் பத்திரிகையில் வந்த அத்தனை செய்தியும் நாங்கள் சேகரித்து வைத்திருக்கிறோம் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் எஃப் பெல் செய்யுங்கள்